ஹாய், இன்றைக்கி தோல் சுருக்கம், தோல் வறட்சி எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஒரு மாய்ஸ்சரைஸ் க்ரீம் தான் நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோங்க. இயற்கையான முறையில் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்காக இது வந்து வெள்ளை குங்கிலியம்ங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பார்க்கறதுக்கு கல்கண்டு மாதிரி இருக்குங்க. ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நம்ம 100 கிராமையும் போட்டு செய்ய போகிறதில்ல. நம்ம ஒரு 6-7 மட்டும் எடுத்து நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ இதை நம்ம எனக்கு எவ்வளோ தேவையோ, அதாவது பொடி பண்ணால் 2 ஸ்பூன் வர அளவுக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதை நம்ம ஒரு துணியில் பொடி பண்ணிக்கலாங்க. ஒரு துணியில் போட்டு, பாலித்தீன் கவரில் போட்டு பொடி பண்ணாதீங்க. ஒரு துணியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நைஸாக பொடி ஆகணும். உங்களுக்கு நைஸாக பொடியாச்சுன்னா அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படி நைஸாக பொடி ஆகலைன்னா அம்மிக்கல்லில் வச்சு நம்ம நுணுக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா இடித்தாச்சு. இடிச்சிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நைஸாக பொடி ஆகலை, அங்கங்கே 1-2 இருக்குது. நல்லா நைஸாக பொடியானால் ஈஸியாக இருக்குங்க. அதனால் நான் இதை என்ன பண்ணுறேன், சின்ன குட்டி அம்மிக்கல் வச்சுருக்கிறேங்க. அதில் வந்து நான் நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். நைஸாக பொடி பண்ணி எடுத்துட்டோம்னா பாருங்கள், கல்லில் ஒட்டிக்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன கத்தி வச்சு சுரண்டி ஒரு தட்டில் சுத்தமாக நம்ம வலிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சுத்தமாக எடுத்தாச்சு. இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு பொடி வரும். அதனால் வந்து நான் வந்து 6 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேங்க. சுத்தமான மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் 6 ஸ்பூன், ஒரு ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் அளவு வீதம் 6 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து லேசாக சூடானது இந்த பொடியை போட்டு பாதி பொடியை போட்டு முதல்ல கலந்துக்கலாங்க. மீதி பாதி பொடியையும் போட்டு கலந்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. இந்த குங்கிலியம் கரையிற அளவுக்கு சுருக்குன்னு சூடாகணும். இப்போ பாருங்கள், கரைஞ்சிட்டு இருக்குது. கரைஞ்சிருச்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெய் மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நான் சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பானை தண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த தண்ணியில் நம்ம கரைச்சி வச்ச குங்கிலிய எண்ணெயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை மூடி பல்ஸ் மோடில், நம்ம வெண்ணெயெல்லாம் அடிப்போம் இல்லைங்களா, அது மாதிரி பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அடித்து எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு அப்படியே வெண்ணெய் திரண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நான் வந்து பானை தண்ணியில் செஞ்சுருக்கேங்க. ஆக்சுவலாக இதை வந்து இளநீர் தண்ணியில் ஊற்றி தயிர் மத்து வச்சு கடைஞ்சி எடுப்பாங்கங்க. நம்ம கம்மியாக 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்ததுனால நான் மிக்சி ஜாரில் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நீங்கள் வந்து தயிர் மத்து வச்சு கடைஞ்சி வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அப்படி இருக்குதுன்னு. நீங்கள் ஸ்கின்னுக்கு போட்டிங்கன்னா ஸ்கின் வந்து ஷைனிங்காக இருக்குங்க. கொஞ்சம் கூட அந்த சொரசொரப்பு தன்மையே இருக்காது, அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். இப்போ இது ஒரு கண்டெய்னரில் மாற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு க்ரீம் தயார் பண்ணிட்டோம். இது வந்து சாலை ஜெயகல்பனா மேம் வந்து லைவில் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செஞ்சு காமிச்சாங்க. அவங்க நல்லெண்ணெயில் தயிர் மத்து வச்சு கடைஞ்சாங்கங்க. எனக்கு தேங்காய் எண்ணெய் தான் செட் ஆகும், நல்லெண்ணெய் செட் ஆகாதனால நான் தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ணிவிட்டு சூப்பராக இருந்ததுனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேங்க. அதிக காசு செலவு பண்ணாமல் அட்டகாசமான ஒரு க்ரீம் தயார் பண்ணிக்கிறேன். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.